நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோட்டில் நிதி நிறுவனம் நடத்தி கோடிக்கணக்கில் மோசடி, பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மேல்தெருவை சேர்ந்தவர் செந்தில். இவர் பாலக்கோடு தீர்த்தகிரி நகரில் ஸ்ரீபடவட்டை அம்மன் சிட்ஸ் ஃபண்ட்ஸ் என்ற நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்களிடம் கவர்ச்சிகரமான பரிசு திட்டங்களை அறிவித்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சிறு சேமிப்பு திட்டம், மாத தவணையில் பணம் கட்டுதல், மாத சேமிப்பு திட்டம், 50,000 முதல் 50 லட்சம் வரையிலான ஏல சீட்டு என பல்வேறு நிதி திட்டங்களின் மூலம் சுமார் 25,000 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக பணம் கட்டி முதிர்ச்சியடைந்தவர்களுக்கும் ஏல சீட்டு எடுத்தவர்களுக்கும் பணத்தை தராமல் இன்று நாளை என வாய்தா கூறி இழுத்தடித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 3 மாதத்திற்கு முன்னர் நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில் நிதி நிறுவனத்தை மூடிவிட்டு தலைமறைவானார். இதனால் அதிர்ச்சியடைந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தர்மபுரி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தனர். ஆனால் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் நிதி நிறுவன உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்றுத்தரக் கோரி புகார் மனு அளித்தனர்.
பாலக்கோடு டவுன் பகுதியை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து செந்தில் அப்படின்ற ஒரு வந்து 25 வருஷ காலமாக, நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்குமே தெரியும். 25 வருஷ காலமாக எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சீட்டு நடத்தியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் சிக்கன் கடை தான் வச்சிருந்தாரு. அதன் மூலியமா ஒவ்வொரு படிப்படியாக படிப்படியாக ஒரு எல்லாருக்கும் வந்து நம்பிக்கையான ஒரு ஆளாக மாறி இருந்தார். அவர் நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாருமே நாங்கள் சீட்டு போட்டோம். சீட்டுன்றது வந்து கொஞ்சம் நஞ்சம் ஒரு 100-200 பேர் இல்லைங்க, 800 பேருக்கு மேலே. அது அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்கிறேன். எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. இன்னைக்கு இது வரைக்கும் கரெக்டாக நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து பல கோடி, அநேக 30 கோடிக்கு மேலே உள்ள அமௌண்ட்டை வந்து இல்லை. இன்னைக்கு ஆள் வந்து தலைமறைவாகி 5 மாசங்கள் ஆகுது. நாங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ண முடியல. செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. எங்களுடைய பணத்தை நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எல்லாமே அதில் போட்டு நாங்கள் இன்னைக்கு வந்து ஏமாந்து நிற்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எஸ்பிகிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, கலெக்டர்கிட்டையும் கொடுத்தாச்சு, எல்லா துறையிலையும் நாங்கள் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் 5 மாதம் காலம் ஆச்சு இது நடந்து. இப்போ வரைக்கும் அவரை கண்டுபிடிக்கல. அவரை பற்றி என்ன தகவல்ன்றது தெரியல. எங்களுக்கு அமௌண்ட்டுக்கான இது வந்து சொல்யூஷன் வந்து இன்னும் எங்களுக்கு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. எங்களுக்கு அமௌண்ட் வருமா வராதான்றது கூட எங்களுக்கு தெரியல. அவங்களுடைய வீட்டில் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன சலசலப்பு கிடையாது. ஒரே சின்ன நியூஸ் கூட யாருக்குமே தெரியல. ஊரில் நார்மலாக எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க அம்மா கடை நடத்திட்டு நல்லா ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அவங்க தங்கச்சி இவங்களுடைய லேண்டை வச்சு நல்லா பொழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வீடு வாசல் எல்லாமே சேஃப்டியாக தான் இருக்குது. அவங்க நிலம் எல்லாமே சேஃப்டியாக தான் இருக்குது. பாதிக்கு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்க கிட்டத்தட்ட வந்து 150 பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம். இன்னும் மீதி எத்தனை பேர் வந்து கொடுத்துக்கிறாங்க, கொடுக்கலையா, இல்லை அவங்களாம் அமௌண்ட் செட்டில் ஆயிடுச்சான்ற விவரம் எங்களுக்கு தெரியல. இதுக்கு நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து அந்த ஊரில் இன்னார் வந்து போயிட்டாங்க, ஓடி தலைமறைவு ஆயிட்டாங்க அப்படின்ற தகவலை உங்க மூலியமா சேர்க்கணும். சேர்த்து எங்க பாதிக்கப்பட்ட எங்களுக்கு எங்களுடைய பணத்தை வந்து திருப்பி தருமாறு நாங்க.